Hello guys, welcome to I Know Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு money management app பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ ரொம்பவே வந்து ஈஸியான ஒரு ஆப் தான். ஆட் வந்து ரொம்ப பெருசாக இல்லை. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஷ் அக்கௌண்ட் அப்படின்னு நிறைய பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அண்ட் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் எல்லா ஆப்ஷனுமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணல, because வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஆப்ஷன்ஸ் இருக்குது. சிம்பிளாக உங்களுக்கு வர காசு எங்கே போகுது, எப்படி வருது அப்படின்னு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நிறைய ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கும். டெக்ஸ்ட் என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு லாகின் ஆப்ஷன்ஸ் மாதிரி. ஸோ டிரான்சாக்ஷன், ஸ்டாட்ஸ், அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ டிரான்சாக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இன்கமாக, எக்ஸ்பென்ஸாக, ட்ரான்ஸ்ஃபராக அப்படின்னு இருக்கும். ஸோ டிஃபால்ட்டாக வந்து எக்ஸ்பென்ஸில் தான் இருக்கும். ஸோ இன்கம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த மணியை வந்து இன்கமில் ஆட் பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க. ட்ரான்ஸ்ஃபர்னால் உங்களுக்கு வித்தின் அக்கௌண்ட் இல்லை வேறு ஒரு அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதுக்காக. ஸோ எக்ஸ்பென்ஸ் நான் மட்டும் சொல்கிறேன். இப்போது எக்ஸ்பென்ஸ் கொடுத்துட்டு டேட் இன்றைக்கி தான் வச்சுக்கோங்க. அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு 100 ருபீஸ் போடுவோம் நம்ம. கேட்டகரி இது வந்து டிஃபால்ட்டாக இருக்க கேட்டகரி, நீங்கள் எடிட்டும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே எடிட் சிம்பிள் இருக்குல்லையா, அதனால் ஆட் கேட்டகரி. ஸோ நம்ம டிஃபால்ட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனால் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு வச்சுட்டோம். எந்த இதுலேருந்து கேஷாக, அக்கௌண்ட்டாக, கார்டா, ஸோ ஓகே அந்த மாதிரி. ஸோ நீங்கள் கையிலேருந்து செலவு பண்ணிங்க அப்படின்னா கேஷ், அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா அக்கௌண்ட்டு, கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஓகே. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ நான் கேஷே கொடுக்குறேன். நோட் வந்து எங்கேருந்து எங்கே போகிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், டிரான்ஸ்போர்ட் இருக்கும், ஒரே நாளில் நிறைய டைம் டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் வந்து ஃப்ரம் சென்ட்ரல் அப்படின்னு கொடுத்துட்டேன். டிஸ்கிரிப்ஷன் இன்னும் ஃபோட்டோ ஏதாச்சும் ஆட் பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து சேவ் ஆகிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 டியூஸ்டே வந்து 100 ருபீஸ். ஸோ இதில் வந்து நான் இந்த மந்த் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன் 12th. So அந்தமாரி ஒரு 1 வீக் அந்தமாரி போனதுனால என்னென்ன இருக்குது அப்படின்னு மொத்தமாக ஆட் பண்ணிவிட்டு எனக்கு எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டியூஸ்டே வந்து நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக ஆட் பண்ணுது. ஸோ வேறு என்னென்ன இது பண்ணியிருக்கேன் அப்படின்றது டோட்டல் எக்ஸ்பென்ஸ் காமிச்சிடும். அண்ட் ஸ்டாட்ஸ் போனீங்க அப்படின்னா எக்ஸ்பென்ஸில் வந்து என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றது காமிக்கும். நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட்ஸ். ஸோ அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஷு, அக்கௌண்ட்டு, கார்டு. ஸோ அக்கௌண்ட்டே வந்து நீங்கள் மல்டிபிள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம் ஆட் கொடுத்து. ஸோ கார்டுமே டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இருக்குது. ஸோ அதில் வந்து அக்கௌண்ட்டில் வந்து இந்த அக்கௌண்ட்லேருந்து இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம். ஸோ அசட்ஸ் வந்து இப்போதைக்கு எதுவும் இல்லை, ஏன்னா இன்கம் ஆட் பண்ணால் தான் அது அசட்ஸில் வரும். அண்ட் மோர் போனீங்கன்னா அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட், பாஸ்வேர்ட் போட்டு வைக்கிறது, பிசிலையும் இந்த ஆப் இருக்குது, அண்ட் கால்குலேட்டர் இருக்குது இங்கே. ஸோ இதெல்லாம் தான். ஸோ ஆப் ரொம்பவே சிம்பிளான ஆப் தான். ஐ மீன் என்ன சொல்கிறது, யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து அது சிம்பிளாக காம்ப்ளிகேட்டடாக. ஏன்னா நீங்கள் அக்கௌண்ட்டு அண்ட் மல்டிபிள் அக்கௌண்ட்லாம் இருக்குது. இன்னும் அக்கௌண்ட் செட்டிங் போனீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் குரூப்லாம் வேறு இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் இன்க்ளூட் பண்ணீங்க, அக்கௌண்ட்டு நீங்கள் அதிகமாக தெரியும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு நார்மல் பர்சன் அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் இன்கம் வர இன்கம் ஆட் பண்ணுறது அண்ட் வர எக்ஸ்பென்ஸ் பண்ணுற எக்ஸ்பென்ஸ் ஆட் பண்ணுறது, கார்டு மேனேஜ் பண்ணுறது மட்டும் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் கேலண்டர் வைஸ் பார்த்துக்கலாம். அதாவது என்னைக்கு என்னைக்கு இப்போ வந்து 12 13 14 இருக்குது. ஸோ 12 13 66 13 10 24 வந்து சாரி 14 வந்து 20. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அண்ட் மந்த்லி வைஸ் அப்படின்னா ஆகஸ்ட், ஜூன், ஜூலை அந்த மாதிரி இருக்குது. டோட்டலாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பட்ஜெட் செட்டிங் வேறு இருக்குது. பட்ஜெட் போட்டுட்டு அதுக்குள்ளே இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது. அண்ட் இந்த டேட்டாவை நீங்கள் எக்ஸலாகவும் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அண்ட் நோட்ஸ் வந்து இதுமாரி எதுவும் பண்ணி வைக்கல. ஸோ அதனால் வந்து எதுவும் காமிக்கல, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறேன். பாய்.